உத்திரபிரதேச மாநிலம் கோண்டா மாவட்டத்தில் சண்டிகர் திப்ருகர் விரைவு ரயிலின் பெட்டிகள் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. விபத்து நடந்த இடத்துக்கு மீட்புக் குழுவினர் விரைந்துள்ளனர். மேலும் உயிரிழப்பு மற்றும் காயமடைந்தவர்களின் தகவல்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. திப்ருகர் நோக்கி சென்று கொண்டிருந்த விரைவு ரயிலின் சில பெட்டிகள் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானதில் காவல்துறை தகவல்கள் தெரிவித்துள்ளனர். மோடிகஞ்ச் ஜிலாஹி ரயில் நிலையங்களுக்கு இடையே இந்த விபத்து நடந்துள்ளதாகவும் காயமடைந்தவர்கள் விவரங்கள் இதுவரை தெரியவில்லை என்றும் கூறப்படுகிறது. ரயில்வே மூத்த அதிகாரிகள் மற்றும் உள்ளூர் தலைவர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளதாகவும் மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடந்து வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்தியாவில் அடிக்கடி ரயில் விபத்துகள் ஏற்பட காரணம் என்ன? இந்தியாவில் ரயில் விபத்துகள் அதிகரித்து வருவது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வரும் நிலையில பெரும்பாலான விபத்துகள் சிக்னல் கோளாறு, பெட்டிகள் தடம் புரள்வது மற்றும் மனித தவறுகளால் நேரிடுபவையாக இருக்கும். ஆனா முறையான பராமரிப்பு இல்லாததே விபத்துக்கு காரணம்னு எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டியுள்ளனர். மறுபுறம் பார்த்தா காலி பணியிடங்களை நிரப்பாதால ஊழியர்கள் பணி சுமை காரணமாக மன அழுத்தத்தை எதிர்கொள்வதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. அண்மை செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil News Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.